Jaya Ram Jaya Jaya Ram. Shri Ram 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 Jaya Ram.
Jai Sitaram. Ramaswamy திருக்கோயில் கும்பகோணம். குரோதி வருஷம் நவராத்திரி உற்சவம் மூன்றாம் திருநாள். குகசக்கியம். ராமபிரான் ராமாயண மகாகாவியத்தில் கைகேயியின் வரனை ஏற்று 14 வருடங்கள் கானகம் செல்வதற்காக விடைபெற்று செல்லும் பொழுது ஸ்ருங்கிபேரிபுரத்தில் குக மகாராஜா கங்கையை கடப்பதற்காக ஓடத்தை எடுத்து வந்து ராமன், சீதை, லக்ஷ்மணர் ஆகியோரை கங்கையை கடப்பதற்கு அழைத்துச் செல்வதாக குகன் ராமுடன் சக்கியம் செய்வதாக இன்றைய திருக்கோலம். குகன் வேடுவ அரசன், இளையபெருமாள் லக்ஷ்மணர், பகவான் ராமச்சந்திர சுவாமி, சீதா மகாலட்சுமி. ஜெய் சீதாராம்.
Jaya Ram Jaya Jaya Ram. Shri Ram Jaya Ram Jaya Jaya Ram. Shri Ram Jaya Ram Jaya Jaya Ram.